அருணகிரிநாத பெருமான் யமனார் வருத்துகின்ற நரக குழியில் எந்தெந்த செயலை செய்பவர்கள் நரக குழியில் தள்ளுவார்கள் என்பதை இந்த திருப்புகழில் தெளிவாக சொல்கிறார். பாருங்க. தோழமை கொண்டு சலஞ்சை கொண்டர்கள், நட்பை வெளிக்காட்டி நண்பருக்கு துரோகம் செய்யும் கீழோர். ஓதிய நன்றி மறந்த குண்டர்கள், போதித்த நன்றியை மறந்த கீழோர். சூழ் விரதங்கள் கடிந்த குண்டர்கள், அனுஷ்டிக்க வேண்டிய விரதங்களை விலக்கி அழித்த கீழோர். பெரியோரை தூசண நிந்தையை அகர்ந்த குண்டர்கள், பெரியோரை வந்து அவர்களுடைய வார்த்தையை மதிக்காமல் அவங்கள வந்து நிந்தை செய்வார்கள். ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள், பிறர் வந்து தானம் செய்கிறாங்கன்னா அதை வந்து தடுத்து நிறுத்துறவங்க அவங்கெல்லாம் கூட சரி. அடுத்து வந்து சூளுற வென்பதொழிந்த குண்டர்கள், ஆணவமும் வாயை நினைத்து அதற்காக தர்மத்தையும் நீதியும் வந்து குறை சொல்லி அவங்கள வாய் விடாமல் செய்கிறவங்க, வாயை நினைந்து வருந்து கொண்டார்கள். நீதி அறங்கள், நீதியையும் தர்மத்தையும் வந்து சிதைத்த குண்டர்கள். அடுத்து ஆணவமும் மா ஆணவமும் அகந்தை மிகுந்த குண்டர்கள், ஆணவமும் அகந்தையும் மிகுந்த கீழோர். அடுத்து உலக மாயையிலே நின்று வருந்துகின்ற கீழோர், மாயையில் நின்று வருந்தும் கீழோர். தேவர்கள் சொங்கங்கள் கவர்ந்த குண்டர்கள், அதாவது கோயில் சொத்தோ கடலுடைய சொத்தையோ வந்து கவர்ந்த கீழோர்கள். இவர்களெல்லாம் வாதை நமன்றன் வருந்திடும் குழி விழுவாரே. யமனார் வருத்துகின்ற வேதனைக்கு இடமாகிய நரக குழியில் வந்து விழுவாரே என்று சொல்கிறார். இந்த அடியன் வந்து அழகாக இந்த பா திருப்புகழ் வந்து பாடி காட்டுகிறேன் பாருங்கள். தோழமை கொண்டு சலஞ்சை குண்டர்கள், ஓதிய நன்றி மறந்த குண்டர்கள், சூழ்விரதங்கள் கடிந்த குண்டர்கள், பெரியோரை தோசன நிந்தை யகர்ந்த குண்டர்கள், ஈவது கண்டு தகைந்த குண்டர்கள், சூளுற வெண்ப தொழிந்த குண்டர்கள், தொலையாமல் வாய நினைந்து வருந்து குண்டர்கள், நீதி அறங்கள் சிதைந்த குண்டர்கள், மானவம் அகந்தை மிகுந்த குண்டர்கள், வலையாலே மாழையில் நின்று வருந்து குண்டர்கள் தேவர்கள் சொங்கல் கவர்ந்த குண்டர்கள் வாதை நமன்றன் வருந்திடும் குழி விழுவாரே. வாதை நமன்றன் வருந்திடும் குழி விடுவாரே.